போட்டுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. பெண்கள்லாம் கூடுதலாக இருக்கணும். நேவின்ற போட் வந்து வந்துட்டுது. இவங்களை வந்து திருவண்ணாமலை கொண்டு போகிறாங்க. இப்போ உண்மையிலேயே எங்களோட முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மீனவர்களை போற்றியே ஆகணும் இந்த விஷயத்தில். வணக்கம் நண்பர்களே, இப்போ எங்கே நிற்கிறோம்டா முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் நிற்கிறோம். இன்றைய தினம் நூற்றி மூன்று மியன்மார் அகதிகளுடன் முல்லைத்தீவு கடற்கரையில் வந்து படகொண்டு கரை ஒதுங்கி இருந்தது. ஏற்கனவே வீடியோ ஒன்று போட்டிருந்தான், அதை பார்த்த நீங்கள். இப்போ வந்து நேவி வந்து அவங்கள பொறுப்பேற்றிருக்காங்க. இவங்களை வந்து பொறுப்பேற்று திருகோணமலைக்கு கூட்டிகிட்டு போக போகிறாங்க. இந்த வீடியோவில் பாப்பியல் உள்ளே பாருங்கள் எப்படி எல்லாம் இருந்து கொண்டு வந்திருக்காங்க, எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருப்பாங்கன்னு இந்த வீடியோவில் பாருங்கள். இந்த பாருங்கள், இதான் இவங்களோட போட் வந்து. உள்ளே பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. பார்க்க வெளியே பார்க்க சின்ன நேரம் இருக்கும், ஆனால் உள்ளே எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்கள். எல்லாம் அடுக்கி அடுக்கி வச்சோடி அப்படியே இருக்கிறாங்க. முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மீனவர் வந்து உலர் உணவுப் பொருட்களை வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வாங்கி வைக்கிறாங்க அவங்க. உள்ளே பாருங்கள், இந்த பாருங்கள் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இந்த எல்லாரும் பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. இவங்க வந்து மியன்மார் முஸ்லீம் என்று கூறப்படுகின்றது. இங்கே வந்து மொழி தெரியாது, அதனால் வந்து சைகையால் தான் கதைச்சு கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் வந்து கரையொதுங்கிய அகதிகள் கப்பலை காண்றதுக்காண்டி எவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்க பாருங்கள். வேறு வேறு மாவட்டங்கள்ல இருந்தும் வந்திருக்கிறாங்க. இந்த அகதிகள் கப்பலானது தற்போது திருகோணமலையை நோக்கி புறப்படுவதற்கு காத்திருக்கின்றது. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த படகை வந்து முதல்ல காண்டவங்க வந்து முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு மீனவர்கள் தான். இவங்க வந்து தொழில் நடவடிக்கையில் இருக்கைக்குள்ள தான் இந்த கடை படகை வந்து கண்டிருக்காங்க. கண்ட உடனே வந்து அதில் இருக்கிறவங்க வந்து நிலை வந்து கொஞ்சம் கவலைக்கிடமான இருக்கிறதால தான் வந்து அவங்க வந்து மனிதாபிமான உதவிகளை வந்து செஞ்சுருக்கிறாங்க. உலர் உணவுப் பொருட்களை வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அகதிகள் என்று கூரைக்குள்ளே வந்து எங்களுக்கும் அதில் வந்து பங்கு இருக்குது. ஏனெண்டா இறுதி யுத்தத்தில் வந்து பாதிக்கப்பட்ட நாங்கள் நாங்கள் நாங்களும் வந்து அகதியாக வந்து புலம்பெயர்ந்தோ இல்லாட்டி வேறு இடங்களுக்கு சென்றோ அகதியாக வாழ்ந்திருக்கிறோம். அதோட அனுபவம் வந்து எங்களுக்கு தெரியும். இவங்களை வந்து இப்போ அரசாங்கம் பொறுப்பேற்றிருக்குது. இவங்களுக்கு வந்து தேவையான வசதிகளையோ அல்லது இவங்களுக்கு தேவையான அடிப்படை உரிமைகளையோ இந்த அரசாங்கம் வழங்கும் என்று நம்பிக்கை இருக்குது. இவங்களோட நாட்டில் வந்து என்னென்ன பிரச்சனை இருக்கோ தெரியலை. அது வந்து അതിൻ്റെ தாக்கத்தால் தான் அவங்க வந்து புலம்பெயர்ந்திருக்காங்க. புலம்பெயர்ந்து வேறு நாட்டுக்கு வெளிக்கிட்ட இடத்துலையோ காலநிலை சூழ்நிலையாலேயோ இவங்க வந்து இலங்கையில் வந்து முல்லைத்தீவில் வந்து கரை ஒதுங்கி ஒதுங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்குது.
பார்த்தீங்கன்னா தெரியுது, அங்கே நேவிக்காரங்க நிற்கிறாங்க. போட் ரெடி ஆகிட்டுன்னு நிற்கிறேன். வலிக்கிட போதும். ம் சரி, ஓகே. ஏண்டா போட் வலிக்கிட்டுது பார்த்தீங்கன்னா தெரியுது. இப்போ வந்து அங்கால வந்து நேவிக்காரண்ட போட் வந்து நிற்கிது. இவங்க வந்து வலிக்கிட்டு அங்கே காண போகணும். அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க திருவண்ணாமலைக்கு. இந்த வீடியோ வந்து முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா நம்ம ஊர் வன்னி யூடியூப் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.